அன்பு நேயர்களே, இன்றும் ஒரு முக்கியமான பதிவு செவ்வாய் மாலை. இன்றும் நாம் தருகின்ற முக்கியமான செய்தி என்னவென்றால், முன் அதாவது ஐஜி முன்னால் இல்லை I G P I G P Deshabandu Tennakoon குற்றவாளி. அவர் அதிகார துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கிறார் என்று நாடாளுமன்ற தெரிவுக்குழுவால் அவர் குற்றவாளியாக கண்டறியப்பட்டுள்ளார். கட்டாய விடுமுறை வழங்கப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் குற்றவாளி என கண்டறியப்பட்டுள்ளது. நாடாளுமன்றில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன இந்த விடயத்தை அறிவித்திருக்கின்றார் இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது. ஆக நாம் ஏகப்பட்ட காக்கி சட்டைக்குள், அதாவது போலீஸ் திணைக்களத்துக்குள் இருக்கின்ற இந்த கருத்து ஆடுகள் பற்றிய கிரைம் ரிப்போர்ட் தான் நாம் தொடர்ந்து நிகழ்ச்சிகள் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். வேறு ஒரு செய்தி தயாரான போது இந்த செய்தி இன்று புகுந்து விட்டது. இதன் தொடராக வரும் இவர் யார், இவர் எந்த ஊரு, இவருக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம், இவர் எந்த கட்சி அதிக செல்வாக்கு தெளி செலுத்தியது, இது போன்ற பல வகையான விடயங்கள் இவரை பற்றி ஆராய வேண்டி இருக்கின்றது. இவர் மற்றும் கோட்டையன் கம்பெனியையும் மஹிந்தன் கம்பெனியெல்லாம் காப்பாற்றிய பெருமையும் இவர் எஸ்எஸ்பி டிஐஜி இருந்த காலங்களிலும் மிக அதிகமான தாக்கம் செலுத்தியுள்ளதாகவும் மற்றொரு அறிக்கை தயாராகின்றது. எனவே நாம் இப்பொழுது இந்த கருத்த ஆடுகள் பட்டியலில் மூன்றாம் நபரை நாங்கள் நிலைநிறுத்தி அவரை உள்வாங்கப்பட்டு பார்ட் ஒன்னுக்குள் வருகின்றோம். விசாரணை குழு I G P Deshabandu தென்னக்கோனை அனைத்து குற்றச்சாலிகளுக்கும் குற்றவாளி என கண்டறிந்துள்ளது. Sri Lanka Parliament Committee finds I G P guilty of charges. இப்படித்தான் ஒரு அறிக்கை ஒன்று நாடாளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அது இன்று நண்பகல் முதல் லீக் ஆயிடுச்சு, செய்திக்கு லீக் ஆயிருமே. அந்த வகையில் தான் நாம் இந்த செய்தியை முந்தி காவி கொண்டு வந்திருக்கின்றோம். இதுவரையும் நாட்டுக்குள் அறியப்படாத தகவல் வாயிலாக இது பார்ட் த்ரீ வரையும் போகும் என்று நினைக்கின்றேன். Police inspector general Deshabandu Tennakoon மீதான அதிகார துஷ்பிரயோக செயல்கள் தொடர்பாக விசாரித்து அதன் முடிவுகளை அறிக்கையிட நியமிக்கப்பட்ட விசாரணை குழு ஐஜிபிக்கு எதிராக சுமத்தப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் அவர் குற்றவாளி என கண்டறியப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னக்கோனை ஐஜிபி பதவியிலிருந்து நீக்க பரிந்துரைத்த குழுவின் அறிக்கை தனக்கு கிடைத்துள்ளதாக கௌரவ சபாநாயகர் டாக்டர் ஜெகத் விக்ரமரட்ன இன்று உறுதிப்படுத்தியிருக்கின்றார். கட்டாய விடுமுறை வழங்கப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் குற்றவாளி என்றாலும் தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்குமாறு விசாரணை ஆணைக்குழு பரிந்துரை செய்துள்ளதாகவும் சபாநாயகர் தெரிவித்திருக்கின்றார்கள்.
கடந்த ஏப்ரல் மாதம் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்வது குறித்து ஆராய்விற்காக மூன்று பேர் அடங்கிய ஆணைக்குழு நிறுவப்பட்டிருந்தது. உச்ச நீதிமன்ற நீதியரசர் கௌரவ பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையிலான ஆணைக்குழுவினர் தேசபந்து தென்னக்கோன் ஓர் குற்றவாளி என கண்டறிந்து அறிவித்துள்ளது. உத்தியோகபூர்வமாக பேப்பர்கள் வாயிலாக அறிவித்துள்ளது. தேசபந்து அதிகார துஷ்பிரயோகத்தில் துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டதாகவும் பல்வேறு முறைகேடுகளில் குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டதாகவும் பட்டியலிட்டு குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றார் என்பதும் தெரிய வந்திருக்கின்றது. சரி, இவரை கொஞ்சம் பார்ப்போமா? டிசம்பர் பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று, இரண்டு ஆண்டுகளும் இல்லை, இலங்கை உச்ச நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு தென்னகோனும் அவரது இரண்டு துணை அதிகாரிகளும் கிண்டல் பிட்டியாவை சேர்ந்த வெஹரஹெதர ரஞ்சித் சுமங்கலவை ஒரு திருட்டு சம்பவத்திற்காக சித்திரவதை செய்து அதன் மூலம் அவரது அடிப்படை உரிமைகளை மீறியதற்காக குற்றவாளிகள் என்று தீர்ப்பளித்தது உச்ச நீதிமன்றம். முதலாவது வருகுதா இல்ல? இவர் மீது இருபத்தி நான்கு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தாலும் எமக்கு ஒன்பது குற்றச்சாட்டுகள் தற்போது கைவசம் இருக்கின்றது. இதன் நேரத்தின் அடிப்படையில் நாம் இதைகளை பட்டியலிடப் போகின்றோம். இலங்கட வரலாற்றில், இந்த நாட்டின் வரலாற்றில் நான் ஏற்கனவே சொல்லுகிறேன், மிக்க மிகவும் காரசாரமாக சொல்லியிருக்கிறேன், மிகவும் கேவலமான அசிங்கமான, அதாவது ஒவ்வொரு இந்த குடும்பத்தில ரெஸ்பெக்டும் இருக்குது. அதாவது ஒருவர் நடந்து கொள்ற அந்த கேவலமான முறைகள் இருக்கு இல்லையா, அந்த கேவலமான முறைகள்ல அவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்டும் இருக்கும். இது இல்லைன்னு யாரும் சொல்லி வராதங்க. ஏனெனில் இந்த தாழ்த்தப்பட்ட குடும்பத்தில் பிறந்தவர்கள் தான் மிக கூடுதலாக இந்த குவாலிட்டியான வேலையில அதிகமாக ஈடுபடுறாங்க. இந்த காக்கி சட்டைக்குள்ள நான் நன்கு ஒரு ஆய்வு ரீதியாக அறிந்த மாட்டேன் சொல்றேன். இந்த பெரிய குடும்பத்தும் இந்த மேட்டுக்குடி குடும்பத்துக்கு இது இல்லை. கூடுதலாக இந்த குவாலிட்டி தரங்கரஞ்ச, அதாவது எப்படி சொல்லுவது, இந்த ஊத்தவாளி குடும்பத்திலிருந்து வந்த இந்த மாதிரி கேசுகள் தான் மிகவும் கேவலமான இந்த நூறு ரூபாய் புடுங்குற, ரோட்ல அஞ்சு நூறு ரூபாய் புடுங்குற, ஆயிரம் ரூபாய் புடுங்குற இந்த மாதிரி ஒரு கேவலங்கட்ட இந்த காக்கி சட்டையில பத்தி நாம் என்ன சொல்ல. எனவே மிருகாக குற்றம் சாட்டப்பட்டார் நாடாளுமன்ற குழுவின் அந்த வகையில் தான் நாம் இவரையும் சொல்லலாம். இவர் பேக்ரவுண்ட் என்ன, இவரை பேக்ரவுண்ட் இன்றைக்கு ஆராய்ஞ்சு இன்றைக்கு தான் பார்த்தேன். நான் இங்க சொன்ன இதுக்குள்ள இவர் வாரார். படிச்சு பட்டம் வாங்குறதெல்லாம் எல்லா குடும்பத்துக்கும் இருந்து வாரதுதான். ஆனாலும் அந்த பின்புலம் ஒன்று இருக்கும் இல்லையா, ஃபேமிலி பேக்ரவுண்ட், அந்த பேக்ரவுண்டை பார்க்க போனா மிச்சம் ஊத்தியா இருக்கும், மிச்சம் கேவலமா இருக்கும். அந்த மாதிரி ஒன்றுல சேர்ந்ததான் இதுவாக இருக்கணும் குருநாகல். சரி, நாடாளுமன்ற குழுவின் தெரிவு குழுவின் முடிவுகளின் அடிப்படையில் இலங்கை காவல்துறை தலைவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அதுவும் இந்த மாதிரி வருதா, Sri Lanka police chief to be sacked on parliament panel finding.
இலங்கை நாடாளுமன்ற குழு ஐஜிபியை குற்றச்சாட்டுகளில் குற்றவாளி என்று தீர்ப்பளித்துள்ளது. இலங்கை நாடாளுமன்றத்தால் நியமிக்கப்பட்ட குழு காவல்துறை தலைவர் தேசபந்து தென்னகோன் தவறாக நடத்தை மற்றும் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் செய்ததாக கண்டறிந்து அவரை நீக்க பரிந்துரைத்ததாக சபாநாயகர் அவர்கள் உத்தியோகபூர்வமாக தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பிட்ட அதிகாரி அவருக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு குற்றவாளி என்பதை இந்த குழு ஒரு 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 மனதாக ஏகமனதாக கண் கண்டறிந்துள்ளது என்றும் சபாநாயகர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். நீதிபதிகள் ஜஸ்டிஸ் கௌரவ பத்மன் சூரசேனே மற்றும் ஜஸ்டிஸ் கௌரவ நீல் இதவெல மற்றும் தேசிய காவல்துறை ஆணைய உறுப்பினர், அதாவது நேஷனல் போலீஸ் கமிஷன் உறுப்பினர் லலித் ஏகநாயக ஆகியோர் இந்த குழுவில் இடம்பெற்றிருந்தார். மூன்று பேர், இரண்டு உயர் நீதிமன்ற நீதிபதிகளும் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் ஒரு உறுப்பினருமாக மூன்று உறுப்பினர்களால் கூடி ஆராய்ந்து இந்த அறிக்கையை தெரிவித்திருக்கின்றார்கள். அதிகாரிகளை நீக்குதல் நடைமுறை சட்டத்தின் செக்ஷன் செவன்டீன் இன் கீழ் கட்டளையிட்டபடி குற்றத்தை இந்த அவையின் பரிசீலனை மற்றும் வாக்கெடுப்புக்காக நாடாளுமன்றத்தின் ஒழுங்கு பத்திரத்தில் ஒரு தீர்மானத்தின் வடிவத்தில் வைக்க நான் கடமைப்பட்டுள்ளேன். இதன் மூலம் உறுதியளிக்கிறேன். அப்ப அடுத்த வாரம் நாடாளுமன்றத்துக்கு அந்த அந்த செக்ஷன் செவன்டீனுக்கு இது வருகிறது, அது மன்றுவாங்கள். ஆக அண்ணாச்சி நீக்கப்படுறார். இதுக்கு அப்புறம் ஒரு வில்லங்கம் இருக்கா, ஏகப்பட்ட வில்லங்கம் இருக்குது. குழுவின் அறிக்கை நாடாளுமன்ற ஆவணமாக தாக்கல் செய்யப்படும் என்றும் கௌரவ சபாநாயகர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். கௌரவ உறுப்பினர்கள் அவர்கள் கோரும் கண்ணியம், புறநிலை மற்றும் பொறுப்புடன் வரவிருக்கும் விசாரணையை அணுகுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். பிரதிவாதி ஐஜிபி சார்பாக எழுப்பப்பட்ட ஆரம்ப ஆட்சேபனைகள் விசாரணை குழுவால் ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டன. விசாரணை குழு முன் ஐஜிபி தேசபந்து தென்னகோன் முதல் முறையாக ஆஜரானார். ஐஜிபி தென்னகோன் மீது அதிகார துஷ்பிரயோகம் தொடர்பாக விசாரித்து அதன் முடிவுகளை அறிக்கை செய்வதற்காக விசாரணை குழு பிரதிவாதி ஐஜிபி சார்பாக எழுப்பப்பட்ட ஆரம்ப ஆட்சேபனைகளை நிராகரித்துள்ளது ஏற்கனவே. உச்ச நீதிமன்ற கௌரவ நீதியரசர் பி சூரசேன தலைமையில் கௌரவ நீதியரசர் டபிள்யூ எம் என் பி இடவால மற்றும் தேசிய போலீஸ் ஆணையத்தின் தலைவர் டபிள்யூ எம் லலித் ஏகநாயக அவர்கள் அடங்கிய குழு மே பத்தொன்பது நாடாளுமன்றத்தில் கூடியது. மேலும் ஐஜிபி தென்னகோன் முதல் முறையாக அந்த குழு முன் ஆஜரானார். விசாரணையில் இருபத்தி மூன்று அந்த வருது இருபத்தி மூணு குற்றச்சாட்டு அடங்கிய குற்ற பத்திரிகை ஐஜிபி தேசபந்து தென்னகோனும் ஒப்படைக்கப்பட்டது. இவர் மேலே சொல்லப்படுகின்ற தேசிய குற்றச்சாட்டுகள், மனித உரிமை மீறல், சித்திரவதை போன்ற பல ஊழல், பல வகையான குற்றச்சாட்டுகள் அடங்கிய இருபத்தி மூன்று குற்றச்சாட்டுகள் அடங்கிய பட்டியல் அவரை கையிலே ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு.
அதன் பிறகு பிரதிவாதி ஐஜிபி சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் ஆர் எஸ் வீர விக்ரம மூன்று ஆரம்ப ஆட்சேபனைகளையும் இரண்டு கோரிக்கைகளையும் சமர்ப்பித்திருந்தார். அவரது சமர்ப்பணமும் ஏற்றுக்கொள்ளப்படலை. சட்டமாதிபர் திணைக்களத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் விசாரணை குழுவில் பங்கேற்ற கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், மிச்சம் நீதிமன்றத்துல பிச்சு போடுங்கிறாங்க. அதாவது ஒவ்வொருத்தண்ட மானத்தையும், அதாவது கூடுதல் அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரல் பிச்சு புடுங்க திலீப் பீரிஸ் அவர்கள் மற்றும் துணை சொலிசிட்டர் ஜெனரல் ராஜித பெரேரா. எனக்கு ராஜித பெரேரா பத்தி தெரியா, கௌரவ திலீப் பீரிஸ் அவர்கள் பிச்சு புடுங்குறாராம் இவங்களோட மானத்தை நீதிமன்றத்தை, அதான் என்ன சொல்றது, இவங்களுக்கு உச்சா போகும் அளவுக்கு, உங்களுக்கு நடுக்கத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு மிச்சம் ஆக்ரோஷமாக அவர் விவாதத்தை முன்வைக்கிறார். அந்த நீதிமன்றத்துல பார்த்தாக்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆஹ் மிச்சம் ஆவேசமாக இந்த நாட்டு ஐஜிபி மீதான மாத்தறை நீதிமன்றத்திலே இவர் ஐஜிபி தென்னக்கோனை பத்தி பிச்சு புடுங்கி இருந்தார். அதான் என்னது, இந்த வடிவேல் சொல்லுவார்ல, முதல்ல அடிச்சு போட்டு விட்டுருவாங்க, இப்ப இல்ல, அடிச்சு போட்டு அவங்கள கழுகி காய வைக்க தொங்க விடுற காய போடுற அந்த மாதிரி தான் திலீப் பீரிஸ் அவர்கள் இந்த அரசாங்க அதிகாரிகளை நீதிமன்றத்தில் சும்மா அடிச்சு துவைச்சு காய வைக்கிறார். அவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கலாம். எனில் அடுத்த சட்டம் அதிபராக வரக்கூடிய அவர்களுக்கு நாம் ஒரு வாழ்த்தையும் தெரிவிச்சுக்கலாம். மிச்சம் அரசாங்கம் சார்பாக மிகவும் அழகாக பண்பான முறையில வாதிட்டு இவங்களை ரொம்ப என்ன பிளாட் பண்ணி வைக்கிறார். அனைத்து உண்மைகளையும் பரிசீலித்த பின்னர் உச்ச நீதிமன்ற நீதிபதி பி பி கௌரவ பி பி சூரசேன தலைமையிலான விசாரணை குழு பிரதிவாதி ஐஜிபி சார்பாக சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து ஆரம்ப ஆட்சேபனைகளையும் நிராகரித்து விசாரணை தொடர முடிவு செய்திருந்தது. மேலதிக விசாரணைக்காக மே இருபத்தி எட்டு இந்த ஆண்டிலே மே இருபத்தி எட்டாம் தேதி பிற்பகல் இரண்டு மணிக்கு நாடாளுமன்ற குழு அறையன் எட்டில் கூடியிருந்தது. இவ்வளவு குற்றவாளியான தென்னகோன் எப்படி பொறுப்பு ஐஜிபி அல்லது ஐஜிபி பதவிக்கு வந்தார் என்ற ஒரு கேள்வி நாட்டுக்குள்ள பரகலாகவே இருக்குது. குருநாகல் பகுதியைச் சேர்ந்த சொந்த ஊர் குருநாகலக்காரனா, நாம் ஏற்கனவே சொன்னிருந்த பேர் குருநாகலையில ஒரு ஊர்ல ஒழிச்சு கொண்டிருக்கிறோம் சொல்லி, குருநாகலையை சேர்ந்த தென்னகோன் தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு கொழும்பு பல்கலைக்கழகத்தில் புத்த துறவியாக சேர்ந்தார். படப்பாவி. அவர் கலை சிறப்பு ஆர்ட்ஸ் பிரிவில் பட்டம் பெற்றார். பல்கலைக்கழகத்தில் இருந்தபோது தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு தனது ஆடைகளை துறந்தார். பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றாலும் வளாகத்தில் தனது பயிற்சி காலத்தில் அவர் ஒருபோதும் போராட்டங்களில் தீவிரமாக பங்கேற்கவில்லை. குறைந்த சுய விவரத்தை, என்ன பாருங்களேன், அவர் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட், குறைந்த சுய விவரத்தை விவரத்தை கொண்டிருந்தார். ஒன்றும் இல்லை, குடும்பம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய அப்படி ஒன்றும் இல்லை. ஏதோ ஒரு வறுமையிலையும் பஞ்சத்திலையும் படிச்சு ஒரு பட்டத்தை எடுத்துட்டு அவ்வளவுதான். அவர் அரிதாகவே எந்த நண்பர்களையும் உருவாக்கினார். அதாவது ஒரு பெக் பாட்டில் இருந்தவர், அதாவது இப்படி சொல்லலாம், ஒரு காம்ப்ளெக்ஸாக, எப்படிப்பா தமிழ் சொல்லுறது, ஒரு எனக்கு தெரியல, ஒரு அது கொஞ்சம் பழக்கம் கொடுங்க யாராவது. அவர் ஒரு அரிதாகவே எந்த நண்பர்களையும் உருவாக்கினார். அவரை காம்ப்ளெக்ஸ் என்றால் ஒரு இந்த அந்த மனம் குறைந்த நிலைப்பாடா, அதாவது ஒரு ஒரு காம்ப்ளெக்ஸ் என்று சொல்ல போனால் அவர் எப்போதும் தன்னை ஒரு தாழ்த்தி கொண்டவராக, அப்படி எடுப்புமா, அவர் எப்போதும் தன்னை ஒரு தாழ்த்தி கொண்டவராக தான் இருந்தார். குறைந்த சுய விவரத்தை கொண்டிருந்தாலும் அவர் அரிதாகவே எந்த அதை அந்த அவர் அந்த வறுமை ஏழ்மை அடுத்தவங்களோட கொஞ்சம் உரச விரும்பல. யூனிவர்சிட்டி கேம்பஸ் வந்து வரக்குள்ள பெரிய பெரிய குரூப்பெல்லாம் வரும் இல்லை, இவர் தன்னை தாழ்த்தி கொண்டு ஒரு காம்ப்ளெக்ஸ்லயே வாழ்ந்து வந்திருக்கிறார். இதனால் அலையா அல்லது உருளைக்கிழங்கு என்ற புனை பெயரையும் பெற்றார். கொழும்பு யூனிவர்சிட்டிக்குள்ள இவரை பத்தி இப்படி தகவல் இருக்கு. இந்த தகவல் உங்களை எங்கேயும் கிடைத்திருக்காதா? எப்படி தந்திருக்கிற பாருங்க. இதெல்லாம் கிரைம் ரிப்போர்ட்ஸ் தான். எப்படியாவது உதவி காவல்துறை கண்காணிப்பு ஏஎஸ்பியாக மாறுவதே அவரின் லட்சியமாக மாறியது. இந்த இடத்துல நாம் ஒன்றை சொல்லுவோமா, ஒரு அதாவது ஒரு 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 தாழ்த்தப்பட்ட, நல்லா பார்த்துக்கொள்ளுங்க, நான் வந்துட்டு நான் சொன்னேனே, ஒரு தாழ்த்தப்பட்ட குடும்பத்தை அல்லது என்னது தன்னை தாழ்த்தி கொண்டவராக பார்க்கப்பட்ட ஒருவர் ஒரு ஏஎஸ்பி என்றால் கிட்டத்தட்ட ஒரு ஏ ஒரு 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 டிஎஸ் டிவிஷனுக்கு உள்ள அத்தனை சட்டத்தையும் கையில் எடுக்கக்கூடிய பதவி அது. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. ஒரு ஒரு டிஎஸ் டிவிஷன் பிரதேச செயலாளர் பிரிவில் அது ஒன்று வரும், நாலு வரும், அஞ்சும் வரலாம். இப்ப ஒவ்வொரு சில போல ஒரு மூன்று டிவிஷன் வரலாம் குறைந்தது, நான் சொல்றேன் இரண்டு மூன்று அப்படின்றெல்லாம் வரலாம். இப்ப ஜேஎஸ்பி பிரிச்சிருக்காங்க. கடந்த காலங்களில் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டிவிஷன் வந்துச்சு. அப்ப ஆக ஒரு இரண்டு அல்லது மூன்று பிரதேச வாரியாக ஒரு டிவிஷனல் செக்ரட்டரி டிவிஷன்ல முழு அதிகாரங்களையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கான பகுதி பதவிக்கு இவர் ஆசைப்படுறார். எதுக்கு ஆசைப்படுறார்? ஒரு தன்னை ஒரு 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 தாழ்த்தப்பட்டவனாக கருதிய ஒருவர் எல்லோரையும் அடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. இதுதான் இந்த பாயிண்டா ஹைலைட்ஸ். இதுதான் கொஞ்சம் கிரைம் ரிப்போர்ட்டா கொஞ்சம் ஆவ அந்த ஆழமா பாருங்க. இது ஒரு தாழ்த்தப்பட்டவன் யூனிவர்சிட்டிலையும் தன்னை வேறையாக ஒதுக்கி அவர் ஒதுக்குப்புறமாக ஒதுக்கி கொண்டவன், ஒதுங்கி ஒதுக்கி கொண்டவன், ஒதுங்கி கொண்டவன், டூ வேர்ட்ஸ் எடுத்துக்கொள்ளுங்க. ஒதுங்கி கொண்டவன், ஒதுக்கி கொண்டவன் ஏஎஸ்பி ஆக வேண்டும் என்று ஆசைப்படுவது என்பது மிகப்பெரிய ராஜதந்திரம். எல்லோரையும் அடக்கலாம், அரசியல்வாதியையும் அடக்கலாம், மினிஸ்டரையும் அடக்கலாம். பாத்தீங்களா, ஜனாதிபதியை தவிர மத்த எல்லோரையும் ஜனாதிபதி தள்ளிட்டு போகலாம் அவங்கள. ஜனாதிபதி அது அதாவது என்ன, நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி. அப்ப ஆக ஆஹ் எங்க இதுக்கு ஆசைப்படுறான் பாருங்க. ஒரு தாழ்த்தப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெக்பாட்ல இருந்து வந்த ஒருத்தவன், தன்னை தாழ்த்தி கொண்டவன், ஒரு காம்ப்ளெக்ஸுக்குள்ள வாழ்ந்தவன் ஒரு அதிகார பதவிக்கு ஆசைப்படுறான். இதான் நான் ஜெயிச்சிருக்கிறான், அங்க ஜெயிச்சிருக்கிறான் பாருங்க. எல்லாம் கேட்பான், எங்கடா சந்திரன் நிற்கிறான்? அங்கதான் இந்த ஏஎஸ்பி என்ற சந்திரன் நின்றான். இதற்கிடையில் தேசபந்துவின் திருமணத்தின் போது சாட்சிகளில் ஒருவராக ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்த்தன. பாத்தீங்களா, வஜிர அபேவர்த்தன யாரு? இப்ப ரணில காலத்துல ஒத்த எம்பியா இருந்தாரு. ரணில்ல பதவி உண்டு, அவர் ஜனாதிபதி ஆனவுடனே வேக்கன்சி ஆயிடுச்சு இல்ல, அவரும் குருநாளக்காரர் இல்ல, அவருக்கு யாரு தேசபந்து தென்னக்கோண்ட வெடிங்கு சாட்சி இந்த நெய்னா வஜிர அபேவர்த்தன அவரோடாகத்தான் ஐஜிபிக்கு ஒரு நகர்வு செய்யப்படுகிறது. இதெல்லாம் கிரைம்ஸுக்குள்ள பார்த்துக்கொள்ளுங்க. இருப்பினும் தேசபந்துவை பதில் காவல்துறை தலைவராக ஆக்டிங் ஐஜிபியாக நியமிப்பது குறித்து விவாதம் நடைபெற்ற போது பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலாஸ் ஜனாதிபதியின் மூத்த ஆலோசகரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமை பணிப்பாளருமான சாகல ரெட்நாகவை அணுகி இந்த முடிவை பாதிக்க முயற்சிக்கிறதாக கூறப்படும். அதாவது இந்த இதுக்கு ஒரு ஒரு நகர்வு செய்யப்பட்டது. இவரை ஆக்டிங் ஐஜிபியா நியமிக்கிறதுக்கு சாகல ரெட்நாயகாண்ட ஒரு நகர்வு செய்யப்பட்டது. இருப்பினும் இவர்கிட்ட நான் சொன்னேன் இவரை நியமிக்க வேணாமான்னு அவர் கொஞ்சம் வழி கொண்டார். இருப்பினும் அது அதிக எடையை கொண்டிருக்கும் என்பதால் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்த்தனவை அணுகுவது நல்லதென்று சாகல ரெட்நாயக்கா ஒரு ஆலோசனை வழங்கியிருக்கிறார். அவர் மெல்ல வலிக்கிட்டு இதை நான் கொண்டு போய் விரும்பல, நீங்க கொண்டு போங்கன்னு வஜிர அபேவர்த்தன எம்பி கிட்ட ஒரு ஆலோசனை கொடுத்து இவங்க தேசபந்து அவருக்கு ஒரு அட்வைஸ் வழங்குறாரு, நீங்க இவரை நெருங்குங்கன்னு. எப்படி இருந்தாலும் தேசபந்து தென்னக்கோனை மூன்று மாதங்களுக்கு பதில் காவல்துறை தலைவராக நியமிக்கும் முடிவு எடுக்கப்பட்டது. இப்போது தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக ஒவ்வொரு குற்றச்சாட்டுகளும் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள இந்த கட்டுரைக்கு பிறகு, இந்த ஆய்வுக்கு பிறகு நாம் உங்களுக்கு அவரை நிறைய சொல்ல போறோம். எங்கள் அதாவது அவதூறுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பாரா என்பது பல மில்லியன் டாலர் கேள்வி. அது இவரால் நிறைய பேர் பாதிப்படைஞ்சுக்கிறாங்க கண்ணீங்களா. இவற்றை பாதிப்புன்னு சொல்ல போனால் ஏகப்பட்ட பாதிப்பு இருக்குது. அது தொழில் ரீதியாக, அப்புறம் இந்த பதவி ரீதியாக, இப்படி பல வகையான பாதிப்பு எல்லாம் இவருடைய கையில இருக்குது. ஏகப்பட்ட விடயங்கள் அடங்கி இருக்குது. இவரை நாம இப்போதைக்கு இந்த செய்தி இலங்கை பரப்பில் மிகப்பெரிய செய்தி, மிகப்பெரிய இஷ்யூ இஷ்யூவாக இருக்கிறதால் நாம் அதை நாமல் உங்களுக்கு தந்து விட்டோம். அடுத்தது இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் என்னிடம் ஒன்பது தான் கைவசம் வந்திருக்கின்றது. அந்த ஒன்பதும் பார்ட் டூவுக்குள்ள வழங்குவோம். பார்ட் த்ரீ வரும்போது மீண்டும் அது என இமெயில் மூலம் கிடைத்தால் அதையும் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்வேன் என்ற உத்தரவாதத்தையும் கொடுத்து மீண்டும் பார்ட் டூவில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி அன்பர்களே.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.